கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் மனைவி மற்றும் இரண்டு மகள்களை பறிகொடுத்து கணவர் தவித்து வருவது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கரூர் மாவட்டம் விஸ்வநாதபுரியைச் சேர்ந்த ஆனந்த ஜோதி என்பவர் தனது மனைவி ஹேமலதா, மகள்கள் சாய் லக்ஷனா, சாய் ஜீவா ஆகியோருடன் Vijay பிரச்சாரத்திற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அங்கு ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உயிரிழந்தனர். இதனால் ஆனந்த ஜோதி மிகுந்த துயரத்தில் ஆழ்ந்துள்ளார்.
நேற்று Vijay கூட்டத்துக்கு போகலான்னு போனோம் சார். பக்கா மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் அங்கே போயிட்டேங்க. போயிட்டு போக போகும்போது கூட்டமே இல்லைங்க. பாப்பாலாம் தள்ளுவண்டியில் உட்கார வச்சுருந்து இது பண்ணோம். கரெக்டாக ஒரு நாலு ஆறு மணிக்கு மேலே ராஜ்மோகன் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு அவர் வந்துட்டு சொல்லும்போது வந்துட்டு அமைதியாக இருங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த டைமில் வந்துட்டு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று குறுக்க போச்சுங்க. அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூட்டம் ஒரு சைடு கூட்டம் ஒரு வந்து ஒரு சைடு தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. தள்ள ஆரம்பிச்சுட்டு பாப்பாவும் உட்கார வச்சிருந்த வண்டி அப்படியே கமுந்துருச்சுங்க. கமுந்தனால வந்துட்டு பாப்பாலாம் இறக்கி இது பண்ணிவிட்டு இங்கிட்டு கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே வந்துட்டு அப்படியே கூட்டம் உள்ள எங்கள் எங்களை நாங்கள் நாலு பேரும் ஆள் ஆளுக்கு ஒரு பக்கமும் போயிட்டோம். அப்புறம் இங்கே ஒரு சின்ன சந்து மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே போது போயிடலான்னு சொல்லிட்டு நம்ம போகும்போது நான் என் கால் அடியில் சிக்கிருச்சு. எனக்கு கீழே வந்துட்டு பத்து பேர் கீழே கிடக்குறாங்க. எனக்கு மேலே ஒரு நாலஞ்சு பேர் கிடந்தாங்க சார். அதுக்கப்புறம் வந்துட்டு என் தம்பி எல்லாமே வந்து ப வர சொன்னேன். அங்கே ஃபஸ்ட்டு லோக்கல் பஸ் பக்கத்தில் இருக்க அக்ஷயா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போய் பார்த்தோம். அங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு மெடிக்கல் காலேஜ் கொண்டு மாற்றி விட்டாங்க. அங்கே போனோன்னே வந்துட்டு கொ கொஞ்ச நேரம் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே சின்ன பாப்பாவும் ஒய்ஃபும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் இங்கேருந்து கொண்டு வரும்போதே வந்துட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க சார். ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.